om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசர அவசரமாக இந்த அப்பன் murugan உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல வந்திருக்கேன். இன்று இரவுக்குள்ளாகவே என்னுடைய இந்த வார்த்தைகளை மட்டும் நீ கேட்டினாலே போதும், உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளும் எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து இன்னையோட உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும். இனிமேலாவது அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாங்கன்னு அடுத்தவங்களை ஆராய்ச்சி செய்யாம உன் வாழ்க்கை பாதை எப்படி மாற்றணும், நீ என்னவெல்லாம் செய்யணும்னு யோசிச்சு அதற்கேற்றாற்போல செயல்களை செய்ய ஆரம்பி. அன்போடு நீ செய்கிற எல்லா செயல்களும் கண்டிப்பா உனக்கு ஆனந்தத்தை தரும் விதத்தில் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகத்துல நீ எதை அடைய ஆசைப்பட்டாலும் அதை உனக்கு கொடுக்க தயாராக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நீ பல நாட்கள் இரவுகளில் தூங்காம 2 மணி 3 மணி வரைக்கும் கூட முழிச்சுக்கிட்டு இருந்திருக்க. ஆனா என்னைக்காவது ஒரு பொழுது உனக்காக தாமதமா விடிஞ்சிருக்கா? அல்லது விடியாத இரவு அப்படியே நீண்டிருக்கா? இல்லைதானே. அதாவது அந்தந்த நேரத்தில் விடியத்தான் செய்யும், நடக்கத்தான் செய்யும். நான் மனசு வச்சு உன் வாழ்க்கையில முடியாத விஷயம்னு எதுவுமே இல்லை. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு முடிச்சு கொடுக்க தான் போறேன். அதற்கு முன்பாக இப்போது உன்னை வாட்டி வதைக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். இன்று இரவோடு இரவாகவே உன்னை நெருங்கி தாக்கவிருந்த அத்தனை ஆபத்துகளையும் அதை உண்டாக்கிய மனிதர்களையும் அவர்கள் கொடுக்க நினைச்ச பிரச்சனைகளையும் கூட நான் தீர்த்து சரி செஞ்சிடறேன். எல்லாமே உனக்கு நன்மையாக நல்ல விதமாகவே நடக்கும்ன்றதை நம்பு. எந்த நிராகரிப்புகளையும் நினைச்சு நீ மனசு உடஞ்சு போக வேணாம். யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் இந்த murugan உன்னை மேலே தூக்கி விடுவேன். நம்பிக்கை இல்லாத மனிதன்தான் வாழ்க்கையில ஜெயிப்பது கடினம். நீ நம்பிக்கையோடு இருப்பதால கண்டிப்பா ஜெயிப்ப. பொறுமையோடு இருக்கும் உனக்கு பொக்கிசமான வாழ்க்கையை நான் அழகாக அமைச்சு தர்றேன். உன் உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. நீ என்கிட்ட வச்ச எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி தர்றேன். என்னை பரிபூரணமாக நம்பக்கூடிய உனக்கு உணவு, உடை, ஆரோக்கியம் என எந்த குறைவும் இல்லாமல் நிறைவான வாழ்க்கை நிம்மதியாக அமைச்சு கொடுப்பேன். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செஞ்சா உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விடுமேன் செல்வமே. உனக்கு எது பிடிக்கலைனாலும் அதனிடமிருந்து விலகி நிற்க கத்துக்கோ. பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைச்சு உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ள வேண்டாம். உனக்கு யாராவது கெடுதல் செஞ்சாலும் தீங்கு செஞ்சாலும் துரோகம் செஞ்சாலும் பழி வாங்க நினைக்காதே. யார் என்ன செய்தாலும் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இரு. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இந்த murugan பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கண்டிப்பா எந்த கவலையும் கஷ்டமும் உனக்கு வரவிட மாட்டேன். மனசை வலிமைப்படுத்தணும்னா உன் மனசுல கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாது.
ஏன்னா மனசு தைரியமா தெம்பா இருக்கணும்னா கடந்த கால நினைவுகளை பாதிப்புகளை நீ யோசிக்காமல் இருந்தால்தான் உனக்கு இன்னும் அது வலிமையை சேர்க்கும். உன் செயல்கள் எப்போதுமே நீ நினைப்பது போலவே உனக்கு வெற்றியை கொடுக்காம இருக்கலாம். அதுக்காக நீ தோத்து போயிட்டேன்னு அர்த்தம் இல்லை. சில விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில நடக்கலன்றதுக்காக நீ மன அழுத்தம் கொள்ளாதே. பொறுமையாக இருந்து அடுத்தடுத்து எதை எப்படி சரி செய்யணுன்ற வேலைகளை பாரு. உனக்காக அற்புதமான அழகான வாய்ப்புகளை இந்த murugan அமைச்சு கொடுப்பேன். எல்லா விஷயங்களிலும் நீ எடுக்கிற முடிவும் நீ செய்கிற தேர்வு செய்யும் விதமும் சரியாக இருந்தா நீ வருத்தப்படவோ கவலைப்படவோ அவசியமே இருக்காது. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக இந்த murugan நான் செஞ்சு தர்றேன். உன் வாழ்வில் இருக்கும் பாதிப்புகளை விலக்கி வச்சு உனக்கான வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தர்றேன். அடுத்தடுத்து நீ வெற்றியை நோக்கி நகர்ந்து செல்லும்படியும் எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் கூட இந்த murugan நான் செய்கிறேன் என் செல்வமே. கடந்த காலத்திலிருந்து நீ மீண்டெழுந்து சிறப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெற தயாராகு. உனக்கான வாய்ப்புகளையும் அவகாசங்களையும் இந்த murugan நான் கொடுக்கிறேன். இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் அந்த முதல் எழுத்து மட்டும்தானே வித்தியாசம், மற்றபடி ரெண்டுமே நிலையில்லாததுதான். உனக்கு இன்பம் வேணுமா துன்பம் வேணுமான்றது உன் கைகளில் இல்லை. ஆனால் இன்பத்தை விரும்புவதும் துன்பத்தை வெறுப்பதுமாக நீ செயல்படுகிறாய். எப்பவும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. நீ ஆசைப்படுறன்றதுக்காக உன் வாழ்க்கை இன்பமாகவும் இருந்துராது, உனக்கு பிடிக்கலன்றதுக்காக உன் வாழ்க்கை துன்பமாகவும் இருந்துராது. ஒன்று முன்னாடி வந்தா இன்னொன்று பின்னாடி வரும் என்பதுதான் இயற்கையின் இயல்பு. இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்வை நீ ஜெயிச்சு முன்னுக்கு வந்துடணுமே செல்வமே. உன் வாழ்க்கையில நீ யாருக்கு முதலிடமும் முக்கியத்துவம் கொடுக்கிறையோ அவர்களே சில நேரம் உன்னை கடைசி இடத்துல வைக்கலாம். யார் உன்னை சாதாரணமாக நினச்சி தள்ளிவிட்டாலும் அலட்சியப்படுத்தினாலும் ஒதுக்கி வச்சாலும் ஓரம் கட்டினாலும் நீ ஒருபோதும் மனம் தளர்ந்து விட வேண்டாம். உன்னுடைய தேவைகளை பொறுத்து நீ யார்கிட்டையும் தேடி எதிர்பார்த்து போனதில்லை. ஆனால் மற்ற மனிதர்கள் அவர்களுடைய தேவைகளை பொறுத்து தான் உன்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. நீ முடிந்த அளவுக்கு உன் தேவைகளை குறைத்து கொண்டு யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம எல்லாவற்றையும் உனக்காக நீயே செய்து கொண்டு சிறப்பாக வாழ தயாராகு. எது நடந்தாலும் நடக்காட்டியும் எது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் நீ சோர்ந்து போக வேண்டாம். உனக்கு பின்னால நிற்கிற ஒவ்வொருத்தரும் உன் கூட உனக்கு துணையா ஆதரவா நிற்கிற ஒவ்வொருத்தரும் உனக்கு ஆதரவா உனக்கு சாதகமாக தான் நிற்கிறாங்கன்னு மட்டும் தப்பு கணக்கு போற்றாத.
உன் கூடவே இருக்கிற எத்தனையோ பேர் உன் முதுகுல குத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்கன்றது உனக்கு தெரியாது. எப்போவுமே உன் எதிரில் நிற்கிறவங்களை விட உன் கூட இருக்கக்கூடிய உறவுகளிடமும் சொந்தங்களிடமும் நீ கொஞ்சம் கவனமாக இருந்து தான் ஆகணும். வாழ்க்கையில வலி வேதனை எது வந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். அத்தனை வழிகளையும் நீ கடந்து செல்வதற்கு உனக்கு புது வழிகளை இந்த murugan நான் காட்டுவேன். நீ எதற்கும் சளைத்த பிள்ளை கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி நீ சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும்னு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்கு இந்த murugan நான் இருக்கேன். நீ நம்பிக்கையோட நகர்ந்து போனீனா நிச்சயமா உனக்கு வெற்றி உண்டாகும் என் செல்வமே. எப்போதும் யாரையும் குறை சொல்வது சுலபன்றதுக்காக அடுத்தவர் திறமையை விமர்சனம் செய்ய வேண்டாம். ஒருத்தருக்கு நீ எந்த வாய்ப்புமே கொடுக்காம அவங்கெல்லாம் முன்னேற மாட்டான், ஜெயிக்க மாட்டாங்க, நல்லா வாழ முடியாதுன்னு விமர்சனம் செய்ய வேண்டாம். குற்றமே செய்யாத ஒருத்தரை குற்றவாளியாக சித்தரிக்க கூடாதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. ஒருத்தருடைய சுயரூபம் என்னன்னு தெரியாம எல்லாரையும் நல்லவங்க நம்பி நம்பி ஏமாந்து விடாதே. நீ மற்றவங்களை நம்புறதுக்கு பதிலாக முதல்ல உன்னை நம்பு, அப்புறம் என்னை நம்பி உன் வேண்டுதல்களை என்கிட்ட சொல்லு. யார் என்ன பேசினாலும் அதை கவனமாக கேட்டுட்டு அப்புறமா நீ பேசு. முதல்ல சம்பாத்தியம் உன்னுடையதா இருக்கட்டும், அப்புறமா செலவு செய்ய யோசி. யோசனைகளை சரியாக சிந்திக்கும் போது அதை செயல்படுத்தும் போது அது கண்டிப்பா உனக்கான வெற்றிகளை கொடுக்கும். முடியாதுன்னு விட்டுறதுக்கு முன்பாகவே நீ சிறப்பான முறையில முயற்சி செய். சாவதற்கு முன்பாக வாழ்க்கையை வாழ்ந்து பாத்திரணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பாய் தானே. உன் வாழ்க்கையிலையும் நீ எடுத்த இந்த மனித பிறவியை அற்புதமாக ரசிச்சு வாழ தயாராகு. உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நன்மையாக நடத்தித்தர இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நேர்மையாக வாழ நினைக்கிறதாலேயே உனக்கு ஏதாவது தவறோ தீங்கோ மற்றவங்க செய்யறதை பார்க்கும்போது கோபம் வருது. நீ பொறுமையாக இருந்தீனா கோபத்திற்கு பதிலாக இரக்கம் அதிகமாக வரும். பொறுமையும் நேர்மையும் கண்டிப்பா உனக்கான நன்மைகளை தரும். உன் கூட இருக்கிற துரோகியே நல்லவங்க போல ரொம்ப அழகா நல்லா நடிப்பாங்க. உண்மையை கூட பொய்யா பேசுற மாதிரி இந்த மனிதர்கள் பொய்யை உண்மை மாதிரி அழகா பேசுவாங்க. இப்படி பொய்யை கூட உண்மையாக பேசும் ஏமாற்றுக்காரர்களுக்கும் துரோகிகளுக்கும் மத்தியில் வாழ்ந்துகிட்டு இருக்கனே, வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. யாரையும் நம்பி பழக முடியாதுன்னு நீ எல்லாரிடமும் ஒரு அளவாக நடந்து கொள்வதும் யாரையும் பக்கத்துல சேர்க்காம இருக்கிறதும் எனக்கு நல்லா புரியுது. உனக்கு எல்லாமுமாக உண்மையாக இந்த murugan நான் இருப்பேன். கண்டிப்பா உன்னை நெருங்கும் அத்தனை பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் விலக்கி வச்சு உனக்கான நன்மைகளை நான் செஞ்சு தர்றேன். உனக்கு பிடிச்சவங்கள உன் கூட வச்சுக்கிறதுக்காக நீ செலவழிக்க வேண்டியது பணத்தை அல்ல, நேரத்தை. ஏன்னா நல்லவங்க எப்போதும் நீ அவங்க கூட பேசினா போதும், பழகுனா போதும், அன்பு காட்டுனா போதும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு உன் பணத்து மேலே ஆசையோ எதிர்பார்ப்போ இருக்காது. ஆனால் கெட்டவங்க தான் நீ அவங்களுக்காக நிறைய வாங்கி கொடுக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க.
நல்லவர்களுக்காக நேரத்தை செலவிடு. வேறு எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காமல் எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. நல்லவங்க யாருக்கும் நீ கெடுதல் செய்ய நினைக்காதே. ஏன்னா நல்லவங்க விடும் சாபம் உன்னையும் உன் குடும்பத்தையும் கூட பாழ்படுத்திவிடும். அதனால எப்போதும் எல்லாரிடமும் நல்ல விதமாக நடந்து கொள். மன அமைதிதான் மிகப்பெரிய விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில எப்போதும் மன அமைதியை வைத்து கொண்டு வாழ பழகு. உன்னுடைய அறிவும் புத்தியும் நல்ல எண்ணமும் நிச்சயம் உனக்கான நன்மைகளை கொடுக்கும். தற்பெருமை பேசுபவர்களிடம் நீ தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரங்க கிட்ட பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் ஒரு அவசரத்துக்கு கடன் வாங்கணும்னு பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்கள் யாரும் உனக்கு உண்மையாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காதே. மொத்தத்துல காசு பணமோ பாசமோ தரமோ உண்மையோ எதையும் யாரிடமும் இந்த உலகத்தில் நீ எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. நல்ல பிள்ளையாகிய உன்னை இந்த உலகம் அவ்வளவு சீக்கிரம் நம்பவும் செய்யாது. உன்னை நல்ல மனிதனும் ஏற்றுக்கிட்டு அங்கீகரிக்கவும் செய்யாது. ஆனா இதுவே பொய்யான மனிதர்களா போலியான மனிதர்களாக உண்மையினால் நல்லவங்கன்ற மாதிரி முகமூடியை போட்டுக்கிட்டு வாழ்பவர்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் இந்த உலகம் தூக்கி கொடுக்கும். பொய்யானவர்களை பெரிதாக நினைக்கும் இந்த உலகம் உண்மையான உன்னை மதிக்கலையே நினைச்சு கவலைப்படாத. யார் உன்னை மதிச்சாலும் மதிக்காட்டியும் நீ உயர்வான என் செல்ல பிள்ளை. என் மனசுக்கு பிடிச்ச என் பிரியமான பிள்ளையாகிய உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் நிச்சயமா செய்வேன் என் செல்வமே. எந்த வார்த்தையை சொன்னா உன் மனசு காயப்படுமோ, எந்த வார்த்தையை சொன்னா உன் மனசு ரணப்படுமோ, எதை சொன்னா நீ கேட்டு கவலைப்படுவியோ, எதை சொன்னா நீ அழுகுவன்னு யோசிச்சு யோசிச்சு நிராயுத பாணியாகிய ஓ மேல காயங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும் இந்த மனிதர்களின் வார்த்தைகளையும் அவர்களது செயல்களையும் நினைச்சு நீ வருத்தப்படாத. நீ எப்போதும் சந்தோஷமாக இரு. மனசு கவலையில இருந்தாலும் சோகமா இருந்தாலும் அதை வெளிப்படுத்தி கொள்ளாமல் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வாழ பழகு. உனக்கு ஆறுதலாக அன்பாக அரவணைப்பாக அருளாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கையை அழகாக்கி காட்டுறேன். அதை மறக்கணும் இதை மறக்கணும்னு நினச்சி நீ நிம்மதியை இழக்க வேண்டாம். தேவையற்ற விஷயங்களை மறக்கணும்னு முயற்சி செய்வதை விட அதை அப்படியே விட்டுட்டினாலே அது தானாகவே உன் மனசை விட்டு மறைஞ்சு போயிடும். காலம் எல்லாவற்றையும் மாற்றுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் கடந்து வர தயாராகிவிடு என் செல்வமே. ஓ முருகா.